இந்த ராசிக்காரங்க தான் சிரமப்பட்டாலும் சரி மற்றவங்கள சிரமப்பட விட மாட்டாங்க. உறவுகளையும் உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய பண்பு கொண்டவங்க. வாங்குற சம்பளத்துக்கு வேலையை சரியா செய்யணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருக்குங்க. மனசுல இறக்க சுபாவம் அதிகமா இருக்கும். ஏன் நேர்மையான முறையில தான் பணம் காசு சேர்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான் தான். பெரும்பாலுமே இவங்களுக்கு வாழ்க்கையில மத்தியம வயசுக்கு வரைக்கும் நிறைய போராட்டம் இருக்கும். எல்லாருக்கும் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயம் கூட இவங்க போராடி தான் பெற மாதிரி இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் மத்தியம வயசுக்கு மேலே இவங்களுடைய திறமையால இவங்களுக்கு இவங்களே கேடயமா அமைறதால வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனா உடல்நல பிரச்சனைங்கிறது கொஞ்சம் இருக்குங்க. அடிக்கடி கால்களை நீர் கோர்க்கிறதால வர பாதிப்பு, அதே மாதிரி கால்களில் சின்ன சின்ன பாதிப்பு, பெரும்பாலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இடுப்புக்கு கீழே இருக்கிற பகுதிகளில் நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்களா இந்த மகர ராசி சேர்ந்த பெண்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆண்களாக இருந்தாலும் அப்படிதான். அதே மாதிரி ஒரு ஐம்பது வயசு வரைக்குமே பித்த தன்மைங்கிறது இவங்க வயசுல உங்க ம உடம்புல அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாங்க. கபம் சார்ந்த பிரச்சனையும் இவங்க உடல்ல அதிகமாக தான் இருக்கும். மண் தத்துவத்தை இவங்க கொண்டிருக்கிறதால இயற்கையாகவே பொறுமைங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. கோபங்கிறது அவ்வளோக்கோ வராது. அப்படியே கோபம் வந்தாலும் அதை உடனடியாக மறைஞ்சிருன்னு சொல்லலாங்க. வெளிப்படுத்த மாட்டாங்க. இவங்களுக்கு மற்றவங்க கோபப்படுத்தினா அதை சமயம் பார்த்து வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லலாங்க. தன்னை ஏளனம் செஞ்சவங்கள, அவமரியாதை செஞ்சவங்கள நிச்சயம் அவங்கள ஒரு நிலைக்கு அந்த மாதிரி சூழ்நிலை வரப்ப இவங்க அதை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. அதே மாதிரி இவங்க மனசுல பொறுத்த வரைக்குமே அடக்கப்படக்கூடிய கோபங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு வெளிப்படக்கூடிய தன்மைங்கிறது மற்றவங்களால தாங்க முடியாது. மண் தத்துவங்கிறதால பொறுமைங்கிறது ஓரளவுக்கு தான். ஆனாலுமே பலதரப்பட்ட விஷயம் நானே தெரிஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பூமி தத்துவத்தோடு இணைஞ்சிருக்கக்கூடிய இவங்களுக்கு எதுலையுமே கொஞ்சம் பொறுமையான சுபாவம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல எப்பயுமே அமைதியாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் நண்பர்களோடு சேர்ந்துட்டா பொறுத்த வரைக்குமே இவங்க வேறு விதமாக இருப்பாங்க. எப்போதுமே கலகலப்பாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது நண்பர்களோடு சேர்ந்துட்டா இருக்கும். நகைச்சுவை உணர்வுங்கிறது அந்த இடத்துல மிளிருன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சாதகமான பலனை தருமா, குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு நீ எப்படி இருக்குது, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனையாகவே இருக்குதா, நீங்கள் ஜோதிட ரீதியாக தீர்வு காணணும்னு விருப்பப்படுறீங்களா, டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
இனி வரக்கூடிய நாட்கள்ல மகர ராசி அன்பர்களுக்கு நீங்க தொட்டது தொடங்கும். ஏன்னா ராசி அதிபதி சனி சகாய ஸ்தானத்துல இருக்கிறார். இந்த நேரம் சிறப்பா இருக்குது. உங்களுக்கு தேக அழகு சிறப்பா இருக்குது. கௌரவங்கிறது தேடி வரும். கடமையில மட்டும் தவறாம இருங்க. நீதி நேர்மையோட வாழ பாருங்க. நீங்க ஆசைப்பட்டது நடக்கும். இந்த நேரத்துல இடப்பெயர்ச்சி, வீடு மாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் மாதிரியான விஷயங்கள் ஏற்படலாம். சகோதர வகையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க கவனமா இருக்கணுங்க. பெற்றோருடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி பெற்றவங்களுடைய அன்பு ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு புதுசா நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வருமானமும் சிறப்பா இருக்குது. சிலர் வீட்டை பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் உண்டாகும். வாகன மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையால இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கையில இது வரைக்குமே எதிரும் புதிருமா இருந்தவங்க கூட இந்த நேரம் சிறப்பா இருக்குது. ஆனா அப்பப்ப சின்ன சின்ன வாக்குவாதம் வரதான் செய்யும். தம்பதிகளுக்குள்ள இந்த நேரம் விட்டு கொடுத்து போகிறதா நல்லதுங்க. மகர ராசி என்பவர்களுக்கு இனி நீங்க கவலைப்பட வேண்டாம். சந்தோஷம் நிறைந்த நாட்களை தான் அமைய போகுது. நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா முடியும். வியாபாரம் தொடங்கணும்னு ஆசைப்பட்டா தாராளமா செய்யலாம். புதுசா தொழில் தொடங்கலாம். புது வேலை தேடலாம். ப்ரமோஷனுக்கு முயற்சி செய்யலாம். இடம் மாற்றமான விஷயம் நன்மை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலுமே இந்த நேரம் நல்ல நேரம் தான். தடைப்பட்டு வந்த சுபகாரியம் நடக்கும். நிறைய முன்னேற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. நினைச்ச படிப்பை மாணவர்கள் இந்த நேரம் படிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் முயற்சி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம்னே சொல்லலாங்க. இந்த நேரம் உங்களுக்கு எல்லா வகையிலும் நிறைய பொறுப்பு கொடுப்பாங்க. கொஞ்சம் அலட்சியமா இருந்துடாதீங்க. கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. வேலையிலுமே மேலதிகாரிகளை பகச்சுக்காதீங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமா வருங்க. என்னதான் சொந்தக்காரங்க, நண்பர்கள், உறவுக்காரங்க இருந்தாலும் இந்த கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கணும். ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கணும். எந்த இடத்துலயும் முன் கோபம் வேண்டாம். எவ்வளோ விஷயங்கள் பொறுமையாவே இருந்துட்டு வரதால தன்னால கோபங்கிறது இந்த நேரம் வெளிப்படும். அனாவசியமா பேசுறதை விடுங்க. இந்த நேரம் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ரொம்ப நல்ல மாற்றம் காத்திருக்குது. வெள்ளிக்கிழமையானா வாராகி அம்மன் வழிபாடு நீங்க செஞ்சுக்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பாக்கியாதிபதி புதனுடைய ஆட்சி நடக்கிறதால ரொம்ப முக்கியமான முடிவு ஒன்று தீர்மானிச்சு எடுக்க போறீங்க. ரொம்ப காலமா உங்க மனசுல குழப்பிட்டு இருந்த பிரச்சனைக்கு விடை கிடைக்குங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. எதை செஞ்சு முடிக்கிறதா இருந்தாலும் தெளிவான சிந்தனையோட செயல்படுவீங்க. அதனால வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. குடும்ப பிரச்சனை, குழப்பம், உடல் சார்ந்த பிரச்சனைக்கு நடுவுல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. பொருளாதாரம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனா சொந்த பந்தங்க கிட்ட உரசல் போக்கு வேண்டாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, விட்டு பிடிங்க. ரெண்டுல ராகு, சனி, எட்டுல செவ்வாய், கேதுன்னு அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை சில நேரங்கள் அறியாமலேயே ஒரு முரட்டத்தனமா நடத்துவீங்க. கோபம் அதிகமா இருக்கும். ஏன் இப்படி பேசணும்னு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நீங்க வருத்தப்படுவீங்க. அதனால ஆரம்பத்திலே பொறுமையா இருந்துக்கிறது நல்லது. நினைக்கிறது எல்லாமே பேசுறது வேண்டாம். எதுவா இருந்தாலும் உங்களை கோபப்படுத்தினா கூட சிரிச்சுக்கிட்டே கடந்து வர பாருங்க. சிந்தித்து செயல்படுங்க. பதிலுக்கு பதில் பேசி வம்ப வளர்க்கறத விட பிரச்சனையை பெருசாக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல காலம் மாறும். கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு இருந்தீங்கன்னா போதுங்க.
ரொம்ப முக்கியமாக குல தெய்வத்தை தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. குல தெய்வத்தை மறந்துடாதீங்க. குல தெய்வத்தை நினைச்சு நீங்கள் வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யோகம் பெறணும்னா செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. முருகப்பெருமானை நீங்கள் சரணாகதி அடையிறதா நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமையோட வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி நாள் அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனதைரியத்தால், ஏன்னா பொதுவாகவே எந்த காரியத்தை எடுத்தாலும் கடைசி வரைக்கும் போராடி செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை படைச்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். இந்த குணத்தாலேயே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. எந்த விஷயமும் சாதகமாக முடியும். திடீர் பயணம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் வேலை சுமை அதிகமாக இருக்கும். தைரியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதால கவலைப்பட வேண்டாம். எடுக்கிற காரியம் வெற்றி தான். இது வரைக்கும் எந்த விஷயத்துல எல்லாமே பயந்தீங்களோ அதில் துணிந்து செயல்படுவீங்க. வரதை மட்டும் பார்த்துக்கலான்னு இறங்குவீங்க. அதுவே உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி தரும். பிரச்சனை கண்டு தயங்கி போடாமல் அதை எதிர்கொள்றது தான் இந்த நேரம் நல்லதுங்க. இந்த தங்க நகை உற்பத்தி செய்யக்கூடியவங்க, இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, மருந்து சம்மந்தப்பட்டவங்க, வியாபார ரீதியாக மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே இந்த நேரம் மற்றவங்களுடைய ஆதரவு கிடைக்கும்னு சொல்லலாங்க. புதிய கட்டுமான திட்டங்களை தொடங்குவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் புதிய நண்பர்களோட ஒரு புதிய இடத்துக்கு போறீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல்நல சார்ந்த பிரச்சனை பொறுத்த வரைக்குமே இந்த கணுக்கால் வலி, கால் வலி, அடிவயிறு, முதுகு வலி மாதிரியான பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமா இருங்க. இந்த நேரம் நீங்க காலணிகளை மற்றவங்களுக்கு தானமாக தரது நல்லது. இதனால நிறைய நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மொத்தத்துல மகர ராசிக்காரங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகன யோகம் சிறப்பா இருக்குதுங்க. பெரியவங்களுடைய உதவி கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க அப்பப்போ வாக்குவாதம் செய்வாங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போனீங்கன்னா போதும். பிள்ளைகள் நீங்க சொல்றதை கேட்டு நடக்கிறது மனசுக்கு ஒரு வகையில ஆறுதலை ஏற்படுத்தி தரும். உறவினர் வகையில வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. மற்றவங்க நலனுக்காக இந்த நேரம் நீங்க ஓட வேண்டியதாக தான் இருக்கும். உங்களுக்கே இந்த நேரம் வேலை சும்மா அதிகமா இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே அதை தவிர்க்க பாருங்க. பெரியவங்களுடைய உதவி இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்க. தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள பயணம் இருக்குது. தொழில் கூட்டாளிகளை கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. தொழிலுக்கு தேவையான விஷயத்தை வாங்க முயற்சி செய்வீங்க. வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே எந்த வேலையாக இருந்தாலும் அன்னைக்கே செய்ய பாருங்க. தள்ளி போடுறது வேண்டாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை உண்டாகும். இழுபறியா இருந்த காரியம் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயம் இந்த நேரம் கவனம் எடுத்துக்க பாருங்க. ரொம்ப நேரம் இரவுல கண் விழிச்சிருக்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. இந்த நேரம் உடல்நல பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. அதனால ஆரோக்கியமான தூக்கம், ஆரோக்கியமான உணவு இந்த நேரம் எடுத்துக்கிறது நல்லது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை இந்த நேரம் குறையும். தொழில் போட்டி நீங்கும். வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் வேலை கிடைக்கும். வேலையில மறைமுக எதிர்ப்பு எல்லாமே நீங்குங்க.
நீண்ட தூரம் பயணம் உண்டு. பயணத்தால லாபம் உண்டு. இந்த நேரம் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மனசாபம் வந்தாலும் அன்பு அதிகரிக்கும். அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. பிள்ளைகள் மூலமா மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டுக்கு தேவையான விஷயத்தை வாங்குவீங்க. எதையுமே எளிதில் செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை உண்டாகி இருக்குதுன்னு சொல்லலாங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு யார்கிட்டையும் வீண் சண்டைக்கு போடுறது வேண்டாம். கொஞ்சம் தவிர்த்துக்கங்க இந்த நேரம். இந்த நேரம் பேச்சுவார்த்தையில நிறைய பாதிப்பு உண்டாகும். பேச்சை கட்டுப்படுத்துங்க. மனசுல வீணான கவலை வேண்டாம். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நல்லதே நடக்கும் நம்புங்க. நல்ல மாற்றம் தான். வீண் அலைச்சல் இருக்குங்க இந்த நேரம். எதுக்கு எடுத்தாலும் எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் வீண் அலைச்சலை கொடுத்து தான் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். எதுலையுமே கவனமாக செயல்படுறது நல்லது. உடல்ல ஒரு விதமான சோர்வு இருக்கலாம் இந்த நேரம். தொடர்ந்து சின்ன சின்ன உடற்பயிற்சி எடுத்துக்க பாருங்க. வீணான அலைச்சல் எல்லாமே தவிர்க்க பாருங்க. அத்தியாவசியமான பயணமா இருந்தால் மட்டும் செய்யறது நல்லது. தொடர்ந்து எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி கிடைக்கும். மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். செய்யக்கூடிய முயற்சி சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அடிக்கடி இந்த கெட்ட கனவு மாதிரியான விஷயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது நல்லதுங்க. பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் வழக்க மாதிரி நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் இருக்குது. கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். வேலையில இந்த நேரம் மற்றவங்களை அனுசரிச்சு போகிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் அனுசரிச்சு போக பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசிக்கிட்டா போதும், நன்மை தரக்கூடிய அமைப்பு தான். நீங்க எடுக்கிற முயற்சி சாதகமா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் பாருங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போட பாருங்க. வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனா பல தடையை தாண்டி இந்த நேரம் வெற்றி காத்திருக்குது. செயல் திறமை சிறப்பா இருந்தா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். நன்றி நண்பர்களே. மகர ராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.